இப்பவே இவர்கள் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா அவனுக்கு உத்தரவாதமா சொல்ல, ரெண்டாயிரத்தி பதினாறு இப்படியா அப்படியான்னு பார்க்கணும். நூத்தி முப்பத்தி நாலு நூறு, யார் நூத்தி முப்பத்தி நாலு யார் நூறுங்கிறது நான் சொல்ல, அது ஏடிஎம்கே அலையன்ஸாகவும் இருக்கலாம், டிஎம்கே அலையன்ஸாகவும் இருக்கலாம், அதை நான் மறுக்கல. ஆனா இப்ப ஒருவேளைக்கு விஜய் வந்து இந்த பக்கம் வந்துட்டாரு, அல்ல சீமான் ரெண்டு பேரும் யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா இந்த நூத்தி முப்பத்தி நாலு யாருங்கிறதுல கிளியர் ஆயிரும். அது ஏடிஎம்கே அலையன்ஸ் தான். அது நூத்தி முப்பத்தி நாலுல இருநூறா மாதிரி நிற்கும்.
ம். இல்லை சார், அப்போ சீட் ஷேரிங்லேயே குழப்பம் வரும்ல இல்லை சார்?
அதெல்லாம் அவங்க பார்த்துட்டாங்க, நீங்க கவலைப்படாதீங்க.
விஜய் ஆல்ரெடி ஈக்குவல் முதல்வரே கேட்டாரு.
அதெல்லாம் வர நான் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன் சார், நான் வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேங்க சார். கழுகார் செய்தி, டீ கடை பெஞ்சு, அட்ராசிட்டி ஆரம்பத்துக்கு நம்ம வந்து ஒன்றும் அதில் ஒன்றும் யோசிக்கிறதுக்கு இல்லை. அது வந்து உறுதிப்படுத்தப்படாத தகவல் வச்சு நம்ம பேசுற அர்த்தம் இல்லை. ஆனால் உத்தரவாதமான சீட்டு கிடைக்கும்ல. நான் வந்து திரும்ப இந்த வினாடி வரைக்கும் விஜயோ சீமானோ இந்த அலையன்ஸ்குள்ள வருவாங்கன்னு நான் நினைக்கல, புரியுங்களா? நான் அதில் நான் நினைக்கல. அவங்களுடைய கட்சியுடைய அமைப்பு இந்த முயற்சிலாம் பார்க்கும்போது அப்படி வாய்ப்பு குறைவு. அவங்க வந்து திரு சீமானு தனியாக தான் போய் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு வேற மாதிரி சப்போர்ட் பண்ணுறதுக்கு வேணா முயற்சி பண்ணுவாரே தவிர சீமான் உள்ள வரக்கான வாய்ப்பு கம்மி. தவெக ஏன் பின்னாடி வேணா வாங்குங்கிறது ட்ரை பண்ணுவார். இந்த ஒரு ஒரு ஆறு மாதம் அவர் பிரச்சாரம் பண்ணுறது மூலமாக டிசம்பருக்குள்ள அவர் ஒரு ரீகால் பண்ணுவார். இவங்க எல்லாரும் டிசம்பருக்குள்ள அவருக்கு உண்மை தெரிஞ்சிடும் இவங்க நம்புறாங்க. அதனால ஸோ வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம அலையன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சுல, இன்னும் அடுத்து ஆட் ஆன் பண்ணிட்டு தானே பொண்ணு பார்ப்பாங்க. சீட் ஷேரிங் பிரச்சனை எல்லாம் வந்து எப்பயுமே பிரச்சனையாகாது. அதெல்லாம் அப்படி தான் ஆரம்பிக்கும், அது பின்னாடி முடியாது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் விஜயகாந்தும் ஜெயலலிதா அவர்களும் வந்து அவங்க அலையன்ஸுக்கு ட்ரை பண்ணும்போது பெரும் அடிதடியே நடந்துச்சு. அதெல்லாம் வருவோம் போவோமாலாம் என்ன நடந்துச்சு. அவர் வந்து கையெழுத்து கூட போடல, அவர் வந்து வீட்டில் இருந்தே தான் கையெழுத்து போட்டார். இந்த அம்மா ஃபேக்ஸ் அனுப்பி விட்டாங்க. ஸோ ஒரு கூட்டம் கூட அவங்க சந்திக்கவே இல்லை. ஒரு கூட்டம் கூட இப்போ எலெக்ஷனுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு கூட்டம் கூட ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணவே இல்லை. ஆனால் அதிரி புதிய இரநூறு சீட் அடிச்சு வந்தாங்க. ஸோ வந்து திமுக மூன்றாவது இடத்துக்கு போச்சு. அதனால அதெல்லாம் ஒரு பிரச்சனை. சீட் ஷேரிங்கு எவ்வளவு, யாருக்கு என்ன, அது அதெல்லாம் யார் முதன்மைங்கிற எடப்பாடி பழனிசாமின்னு அமித்ஷா சொல்லிட்டு போயிட்டார்.
யார் முதன்மை?
இன்னொரு முதன்மைக்கு அங்கே பேச்சு இல்லை இந்த எலெக்ஷன்ல.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.